நமஸ்காரம், குரு வேலா பேசுகிறேன். உங்கள் வாழ்வில் நல்லதும் நன்மையே நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும். இன்றைய தலைப்பு, ஒவ்வொரு லக்னத்திற்கும் எது நல்ல திசை? மேஷ லக்னம் என்றால் செவ்வாய் திசையும் சந்திர திசையும் சூரிய திசையும் மற்றும் தர்மகர்மாதிபதி திசையாகிய குரு திசையும் சனி திசையும் நன்மையே பயக்கும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு யோகக்காரகன் புதன், சனி, சுக்கிரன். சுக்கிரன், புதன், சனி திசை பலம் பொருந்திய திசை. அதுவும் சனி தர்மகர்மாதிபதியாக ரிஷபத்திற்கு ஆட்சி உச்சமேறி திசை நடத்தினால் குப்பை மேட்டில் இருப்பவன் கோபுரத்தின் உயரளவுக்கு உயர்வான். அடுத்து மிதுன ராசி, மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு யோககாரகன் புதன், சுக்கிரன் மற்றும் சனி. மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன் திசை நடத்தினாலும், 5, 12 கூடிய சுக்கிரன் திசை நடத்தாலும், சனி பாக்கியாதிபதி திசை நடத்தினாலும் பலம் பொருந்திய திசையாக அமைகிறது. அடுத்து கடகம். கடகம் என்றால் சந்திரன், சந்திர திசை, சூரிய திசை, குரு திசை மற்றும் செவ்வாய் திசை பலம் பொருந்திய திசைகள். அதில் செவ்வாய் திசை 7 வருடம்தான் கடகலக்கினத்திற்கு. சாதாரண நிலையில் இருப்பதை மகோன்னதமான ஒரு தலைவனாக ஆக்கிவிடும். கடகலக்கணத்தில் எனக்கரிய பெரும் தலைவர்கள் மினிஸ்டராக தன் வாழ்க்கையை வலம் வந்த நேரங்கள் போலாம் கடகலக்கணத்திற்கு செவ்வாய் திசையும் குரு திசையும் நடக்கும் பொழுதுதான் பலம் பொருந்திய தலைவர்களாக வலம் வந்தார்கள். அடுத்து சிம்ம திசை. சிம்ம திசை, சிம்ம லக்னம் என்றாலே சூரியன், சூரிய திசை, சந்திர திசை, குரு திசை, செவ்வாய் திசை பலம் பொருந்திய திசைகள். செவ்வாய் கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் செவ்வாய் நன்மை செய்வது போல வேறு எந்த கிரகமும் செவ்வாய் நன்மை செய்ய முடியாது. 7 ஆண்டுகள் என்றாலும் பொற்காலமாக அமைந்து விடுகிறது அவர்கள் வாழ்க்கை. அடுத்து கன்னியா லக்னம், கன்னியா ராசி. கன்னி லக்கணத்திற்கு யோகக்காரகன் தர்ம கர்மாதிபதியாக புதனும் சுக்கிரனும் 9, 10 அதிபதிகள். இந்த 9, 10 அதிபதிகள் திசையும் சனி திசையும் மிகவும் பலம் பொருந்திய திசைகளாக வலம் வருகிறார்கள் கன்னியா லக்னத்தினர்.